வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் வந்து விருதுநகர் ரசப்பொடி. ஆமாங்க, ரெடிமேட் ரசப்பொடி அங்கே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அவங்க வந்து இடித்து அந்த ரசப்பொடியை ரெடி பண்ணுவாங்க. ஹோம்மேடுலேயே ரசப்பொடி தயாரிக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி நான் வந்து இன்றைக்கி அந்த மெத்தடில் ரசப்பொடி அரைக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, விருதுநகர் ரசப்பொடியில் ஒரு சின்ன பொருள் சேர்க்குறாங்க. அது என்னன்னா நாட்டு சர்க்கரை. அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். தேவையான பொருள் ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் மிளகு, மூன்று ஸ்பூன் தனியா தனியா ரெண்டு ஸ்பூன் வந்து சீரகம், மூன்று வரமிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ஐந்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். பொடி மஞ்சத்தூள் ரெண்டு சிட்டிகை, பெருங்காயம் தூள் வந்து ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் தலை தட்டி எடுத்திருக்கேன். இதெல்லாம் நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்துப்போம். ரசப்பொடி அரைச்சிட்டு ரசம் வைக்கிறதுக்கு தக்காளி, சின்ன தக்காளி ரெண்டு கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் போல் கொத்தமல்லி, கடுகு, உளுந்தம்பருப்பு, இவ்வளோதான் நமக்கு தேவை. புளி கரைச்சல் தேவை. புளி கரைச்சல் இது வந்து கழனி புளிச்சாறு வச்ச புளி கரைச்சல். அது வந்து இது ரசத்துக்கு நான் பயன்படுத்த போகிறேன். இப்போ எல்லாமே தனித்தனியாக வறுத்துக்கலாம். முதல்ல கருவேப்பிலை, வரமிளகா நான் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த கருவேப்பிலை அலம்பிட்டு நல்லா ட்ரை ஆனதும் நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு கருவேப்பிலையில் இருக்கிற ஈரத்தெல்லாம் எடுத்துருங்க. எடுத்தீங்கன்னா சீக்கிரம் இது வந்து கொஞ்சம் மொர மொரப்பாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இல்லை கருவேப்பிலையை அலம்பி நீங்கள் நல்லா ட்ரை ஆகிட்டு வெயில காய வச்சு கூட நம்ம வந்து ரசப்பொடிக்கு பயன்படுத்தலாம். காய்ந்த கருவேப்பிலை கூட மணம் தரும். இது நல்லா வ வறுபடட்டும். இப்போது கருவேப்பிலை வந்து ஓரளவுக்கு வறுபட்டுருக்கோம். இப்படி கையில் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உடையணும், இந்த மாதிரி நல்லா உடையணும். அந்த மாதிரி உடஞ்செடுத்தோன்னா நம்ம இதை வந்து மாற்றிக்கலாம். அடுத்து வந்து தனியா. தனியா வந்து கொஞ்சம் லேசானது, அதனால அதை தனியாகவே வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து மிளகு, துவரம்பருப்பு, சீரகம் வறுத்துக்கலாம். தனியாவோட பூண்டையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. நல்லா வந்து தனியா வறுபடட்டும். பூண்டு வந்து தோலை நீக்கி தான் போடணுன்ட்டு இல்லைங்க, தோலோடு போடுங்க. பார்க்க போனீங்கன்னா பூண்டுல தோலில் அவ்வளோ சக்தி இருக்கு. நம்ம தான் தெரியாமல் தோலை நீக்கிட்டு பூண்டை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் கிராம சைட்லும் சரி, விருதுநகர் சைட்லும் சரி, சிறு பூண்டை தான் பயன்படுத்துவாங்க சமையலுக்கு. அதை அப்படியே தோலோடு தான் போட்டு அவங்க சமைப்பாங்க. இப்போ இது வறுபட்டு எடுத்து இதை ஒரு தட்டில் நான் எடுத்து பூண்டோட நம்ம பூண்டு தோல் இருக்கு இல்லைங்களா, அதை உரிச்சிட்டு நம்ம சமைக்கிறோம். ஆனால் பூண்டு தோலோடு நம்ம சமைக்கிறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. தோலுல வந்து அவ்வளோ சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ நல்லா மிளகு சீரகம் வந்து வெடிக்கணும், படபடன்ட்டு சவுண்டு கேட்குது பாருங்க. ஒன்றுன்னா அது நல்லா வாசம் வர பொன்னிறமா துவரம்பருப்பு வறுபடணும். இதுவும் வறுபட்டு எடுத்து நம்ம வந்து ஒரு பிளேட்ல வந்து மாற்றி அதை ஆற விட்டுட்டு நம்ம அரைக்கலாம். அரைக்கும் போது நம்ம வந்து பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், நாட்டு சர்க்கரை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். பருப்பு மிளகு சீரகம் ரெடி ஆகிடுதோம். நான் அதையும் கொட்டி ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி காமிக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு எல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். அரைச்சி எடுத்தாச்சு. நல்ல கம கமன் வாசனை. இதை நல்லா கொட்டி ஆற விடுங்க. இப்போ ரசத்துக்கு நான் ரெடியாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதற்கு வந்து நமக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து ரசப்பொடி போதும். அடுத்து கொஞ்சம் கொத்தமல்லி, பாதி தக்காளி நம்ம வதக்கிக்கலாம். பாதி தக்காளி எடுத்து ரசத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கரைச்சி விட்டுக்கோங்க. முக்கியமாக நம்ம புளி தண்ணி ஊற்றணும். நான் கழனி புளிச்சாறை வந்து இதுக்கு சேர்க்குறேன். நமக்கு அந்த புளி தண்ணி மட்டும்தான் தேவை. உப்பு வந்து பொடியில் வந்து கலக்கலாம். ஆனால் வந்து நமக்கு வந்து கூடுதலாக ரசம் வைக்கும்போது அளவு தெரியாது. இதுக்கும் ஒரு அரை முக்கால் ஸ்பூனுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கையில் கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. நமக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தக்காளியை வதக்கிட்டு நம்ம இங்கே ரெடி பண்ணியிருக்கிற ரசத்தை அப்படியே சேர்த்துற வேண்டியதுதான். நல்ல கம கமன் வாசனையாக செம்மையாக இருக்குது ரசம். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், விடவே மாட்டீங்க. உங்கள் ரசம் வந்து ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிடலாம். மிளகு சீரகம் விற்கிற விலைக்கு நம்ம ரசம் வந்து வச்சுட்டு கீழே ஊற்றுறது வேஸ்ட் இல்லைங்களா? விலைவாசி விற்கிற விலைக்கு நம்ம வந்து அந்த ரசத்தை வந்து ரெண்டு நாள் தாராளமாக வச்சு சாப்பிடலாம். மூன்று நாளைக்கு வைக்க முடியாது. இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு தாளித்தம் எடுத்தோம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
தக்காளி, இந்த கொத்தமல்லியை வந்து நம்ம கடைசியா சேர்க்க போறோம். தக்காளி வந்து நல்லா வதங்குற வதங்கணும். அது கொஞ்சம் ஜூஸ் இறங்குற வரைக்கும் வதக்கி கொடுங்க. கல்யாண வீட்டுல ரசத்துல வந்து பாத்தீங்கன்னா தக்காளி குட்டி குட்டியா மிதக்கும், சின்ன சின்னதா. அது பார்க்கவே கலர்ஃபுல்லா அழகா இருக்கும். கொஞ்சம் பொடியா கட் பண்ண ரசத்தை நல்லா வதக்கி கொடுத்து நீங்க ரசம் வச்சு பாருங்களேன், ரசத்தை பாராட்டாதவங்களே கிடையாது. தினைக்கும் ரசம் வைக்க சொல்லி தொந்தரவு பண்ணுவாங்க. இப்ப நல்லா தக்காளி வதங்கெடுத்தோம். நான் ரசத்தை இதுல சேர்த்துடுறேன். ரசம் வந்து கொதிக்க கூடாது, நல்லா நுரைச்சி வரும் பொழுது ஆஃப் பண்ணுவாங்க. அந்த ரசம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ரசத்தை கொதிக்க விட்டோம்னா அதோட சுவை போயிடும்னு சொல்லுவாங்க. இப்போ ரசம் கொதி நுரைச்சி வரட்டும், பார்க்கலாம். இப்போ வந்து ரசம் பார்த்தீங்கன்னா நுரைச்சி வந்துடுது, லைட்டாக கொதி கூட வர ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி நுரை இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. பாத்திரத்தில் மாற்றும் பொழுது பாத்திரத்தில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தூவிக்கோங்க. சூப்பராக அருமையாக விருதுநகர் ஸ்டைலில் ரசம் ரெடி ஆகிடுது. ரெடிமேட் ரசப்பொடி விருதுநகர் ஸ்டைலில் அரைச்சி அதில் நான் போ எப்படி ரசம் வைக்கிறதுன்னு உங்களுக்கு காமிச்சிட்டேன். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அனைவருடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.